வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்க்க போகிறது வந்து ரசவாதத்துக்கான குருமேகன் போட்டுட்டு இது குப்பத்துசாமி கைப்பிரதி முறைன்ட்டு அனுபவம்ன்ட்டு தஞ்சாவூர் வைத்தியர் அனுபவ முறைன்னு போட்டிருக்காங்க. இதை பற்றி நம்ம பார்ப்போம். இதுக்கு என்னென்ன பொருள் தேவை, இதோட செய்முறையை பற்றி பார்ப்போம். சுத்தி செய்த ரசம் 30 கிராம், சுத்தி செய்த அரிதனம் தாளகம் 30 கிராம், மனோசிலை 30 கிராம், கந்தகம் 30 கிராம், ஜாதிலிங்கம் 30 கிராம், தங்கப்பொடி வந்து 15 கிராம். இதில் வந்து என்னென்னாக்கா இது வந்து அரைக்க சொல்ல பார்த்து அரைக்கணும். மனோசிலை கந்தகம்லாம் இருக்குது. அதனால் வந்து முதல்ல வந்து கந்தகத்தையும் ரசத்தையும் அரைக்கணும். அதுக்கப்புறம் தாளத்தை சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து லிங்கத்தை சேர்த்துக்கணும். இல்லை கடைசியாக மனோசிலை சேர்த்துங்க. அதுக்கப்புறம் தங்கத்தை சேர்த்துங்க. இது போல் ஒன்று ஒன்றுமே வந்து அரைக்கணும். ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஜாமம் அரைக்கணும். இது போல் வந்து நல்லா நம்மளுக்கு ஒன்று ஒன்று மாதிரி ஒரு 7 நாள் அரைக்க சொல்கிறாங்க கைவிடாமல். இது போல் அரைச்சிட்டு இதை வந்து நம்ம ஒரு மணல் கொட்டி எரிக்கிற முறை தான் அந்த காலத்தில் சொல்கிற மாதிரி. நம்ம வந்து ஒரு சோடா பாட்டில் எடுத்து அதுக்கு வந்து 7 சீலமாக அடித்து நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அரைச்ச மருந்து இந்த பொருளெல்லாம் வந்து உள்ளே கொட்டி நல்லா நம்ம ஒரு மாவு கல்லில் சீல் பண்ணணும். அந்த வாய்க்கு பொருந்துற மாதிரி, இல்லை கார்பன் மோசியை கூட நல்லா அது போல் தேய்ச்சி உள்ளே நல்லா அடிச்சுட்டு வாய்க்கு நல்லா சீல் பண்ணணும். இல்லைன்னா மருந்தெல்லாம் வந்து வெளியே வந்துடும், இல்லை பாட்டில் வெடிச்சிடும். இப்போ இது போல் ரெடி பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஒரு பானையில் வந்து பெரிய பானை எடுத்துக்கணும். அந்த பானையில் வந்து நல்லா மணலை ஜெலிச்சிக்கணும். நல்லா ஜெலிச்சு அந்த ரவ ரவையாக இருக்கிற மணலை எடுத்துக்கணும். பெரிய சைஸாகவும் சிறு சைஸாகவும் இல்லாமல் மீடியமான சைஸாக எடுத்துக்கணும். அப்போ தீ வந்து சமமாக இருக்கும். இது பானையிலேருந்து பாட்டில் வைக்கிறது வந்து 4 இன்ச்சுக்கு மேலே வரணும். நம்ம விரல் வச்சோம்னா ஒரு 4 அங்குலம் மேலே வந்துட்டோம்னா அதில் பாதி மணலை கொட்டிட்டு நல்லா சீல் பண்ணிவிட்டு இந்த இது நல்லா வெயிலில் காய வச்சு இந்த வந்து சீல் பண்ண மருந்து பாட்டில் உள்ளே வச்சிடும். திருப்பி மேலே மணல் கொட்டி இது வந்து 3 நாள் எரிக்க சொல்கிறாரு. இது எப்படி பக்குவம், நான் 3 நாள் எரித்து பின்னு எள்ளு போட்டால் எள்ளு பொரியணும், அந்தளவுக்கு மேலே வந்து ஹீட் எரியணும் அந்தளவுக்கு. இதில் விஷயம் என்னென்னா இது எரிக்க சொல்ல கூட இருந்து பார்க்கணும். ஒன்று பானை வெடிச்சிடும், சில தமிழ் பாஷண புகைலாம் வெளியே வர மாதிரி தெரியும். அதனால் வந்து அப்படி வெளியே வந்தால் திருப்பியும் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா பானையெல்லாம் ஆற விட்டு சுத்தமாக எடுத்து மறுபடியும் சீல் பண்ணி பண்ணணும். இது வந்து அனுபவமாக பண்ணணும். ஒரு தடவைக்கு 2 தடவைக்கு பண்ண சொல்ல தான் இது சக்ஸஸ் ஆகும். இல்லைன்னா புகஞ்சி போயிடும், ஒன்றுமே இருக்காது. இதை வந்து எடுத்து பிரித்து பாட்டிலில் எல்லா மருந்துமே வந்து கட்டி மெழுகு வடத்தில் குரு மருந்தாக இருக்குன்றாங்க. இது வந்து ரசவாதத்துக்கு ஒரு உயர்ந்த உரம்னு சொல்லியிருக்காரு. இது வாய்ப்புள்ளவங்க செய்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். சென்னையிலிருந்து Baskaran.